பிரித்தானியாவில் வெளிநாட்டு பெண்கள் ஸ்டீம் துறைகளில் உயர்கல்வி பெறுவதற்கான முழுமையான நிதியுதவி செய்யப்பட்ட புலமை பரிசிலுக்கு விண்ணப்பிக்க பிரிட்டிஷ் கவுன்சில் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த ஸ்காலர்ஷிப் பெண்களுக்கு பிரித்தானியாவின் முன்னணி பல்கலைக்கழகங்களில் கல்வி பெறும் வாய்ப்பை வழங்கவுள்ளது. புலமை பரிசில் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் மாணவிகள் முழு கல்வி கட்டணம், வாழ்வாதார செலவுகள், பயண செலவுகள் ஆகிய அனைத்தையும் இலவசமாக பெறுவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பிரித்தானியாவில் கல்வி பெறும் போது தேவையான ஆதரவு மற்றும் தொழில் வளர்ச்சி வாய்ப்புகள் வழங்கப்படும். இந்த ஸ்காலர்ஷிப்பின் முக்கிய நோக்கம் பெண்களை ஸ்டீம் துறைகளில் அதிகமாக ஈர்க்கவும் அவர்களின் திறமைகளை உலகளவில் வெளிப்படுத்தவும் உதவுவதாகும். குறிப்பாக கணினி அறிவியல், பொறியியல், சுற்றுச்சூழல் அறிவியல், தரவு அறிவியல், புதுமையான தொழில்நுட்பங்கள் போன்ற துறைகளில் பெண்கள் அதிகமாக பங்கேற்க வேண்டும் என்பதே இதன் குறிக்கோளாகும். விண்ணப்பிக்க விரும்பும் பெண்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு சென்று விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரை ஏற்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.